இத பாரியா, தினம் நீ இப்படி திருத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ அம்மா கிட்ட வசமா மாட்டத்தான் போற.
சும்மா மிரட்டாத. இதெல்லாம் அம்மாவா சம்பாரிச்சு வச்சாங்க. ஆம்பளைங்க சம்பாதிக்க வேண்டியது, பொம்பளைங்க இடுப்புல சாவி கொத்த வச்சுக்கிட்டு மிரட்ட வேண்டியது. உலகத்துல என்னத்த கண்டோம்? சாப்பிட்டோமா, பாய போட்டோமா, படுத்தமான்னு இல்லாம அம்மா அம்மான்னு.
ஆமா, உன்ன மாதிரி தான் அண்ணா அண்ணாங்கிறாங்க. இத பாரியா, இதெல்லாம் ஐயா உடம்பு கொத்துக்காதுன்னு டாக்டர் சொல்லிருக்காருல.
டாக்டர் எதுக்காக சொல்றாரு? எல்லாம் காசுக்காக. ரெங்க எதுக்காக செய்யறாரு? எல்லாம் சேவைக்காக.
கிழிச்ச
வள்ளி,
ஐயோ, அம்மா வந்துட்டாங்களே.
மாட்டிக்கினியா?
என்னடா ரங்கா, ஆப்பிள் பாயசம் எல்லாம் ரெடியாச்சா?
தலையில சூடா இருக்குமா?
இப்பதானே கட் பண்ணிட்டு இருக்கா, எப்படி சூடாகும்?
அடுப்புல சூடா இருக்குமா?
என்ன
ஆமா, இல்ல
நாயெல்லாம் கிச்சனுக்குள்ள வரக்கூடாது, கொண்டு போ வெளியே.
ஏன் ஆண்டி, இது நன்றி உள்ளதானே?
ஏன் உன்னை பார்த்து நாய் குலைக்குது?
அடிக்கடி இவரு தானே சிக்கன் போடுவாரு.
சிக்கன் பிஸ்கட். எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, நான் போய் முடிச்சிட்டு வரேன்.
ஏய், எங்கேயும் போக கூடாது, நில்லங்க.
Hi apple.
ஆப்பிள கழுவிட்டு தான் சாப்பிடணும்.
ஆப்பிள் கிளீனா தானே இருக்கு ஆண்டி.
முதல்ல நாயை கூட்டிட்டு போ.
அம்மா,
Shut up.
நாளைக்கு மெடிக்கல் செக்கப்காக டாக்டர் ராம் பிரசாத் வீட்டுக்கு வரதா ஃபோன் பண்ணாருமா.
ஓ,
வீட்ல டாக்டர் இருக்கும்போது ஏன் ஆண்டி வேற டாக்டர் கூப்பிடுறீங்க?
அவர் எங்க ஃபேமிலி டாக்டர்.
ஓ, நல்ல டாக்டரா? ஆமா, கரெக்ட். இந்த காலத்துல புதுசா வர டாக்டர் நம்பவே கூடாது. எப்படியோ பாஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் லைசன்ஸ் மாதிரி ஸ்டெத்தஸ்கோப்ப கழுத்துல மாட்டிடுறாங்க. You are always correct aunty.
முதல்ல நாய் கூட்டிட்டு போ.
போறேன்.
ஐயோ அம்மா, நானும் போகணுமே.
எதுக்கு?
ஐயாவுக்கு மருந்து கொடுக்கணும்.
ஓஹோ, சரி.
ஐ முதலாளி,
எடுத்து வந்துட்டியா?
எல்லாம் ரெடி. வாங்க வாங்க முதலாளி வாங்க.
இப்படி எனக்காடா ஒரு கல்யாணத்துக்கே கொண்டாந்துருக்க.
ஆமா உட்காருங்க.
அடேங்கப்பா அடேங்கப்பா. டேய், நான் மட்டும் ராஜாவா இருந்திருந்தேன்னா என் இதை கழட்டி, என் முத்துமலையை கழட்டி உனக்கு கொடுத்திருப்பேன். கிழவி பெட்டிக்குள்ள வச்சு பூட்டிக்கிட்டான். உனக்கா பணம் எடுக்கிறான்னு பேங்க் போனேன். நான் ஏற்கனவே பணம் போட்டிருந்தேனா, அந்த பணத்துக்கு மேல கிழவி போட்டான். நான் பணம் எடுக்கிறதா இருந்தா கிழவி பணத்தை எடுக்கணும். அதனால தான் வருகையோட திரும்பி வந்துட்டேன்.
பணம் என்ன முதலாளி, பணம் இன்னைக்கு இருக்கு நாளைக்கு போகும். உங்களுக்காக கோயம்புத்தூர்ல கோழி, கொச்சின் மீன், நம்ம ஊர் முட்டை, டெல்லி சப்பாத்தி, பரமக்குடி சந்தையில வாங்கிட்டு வந்தேன்.
மட்டும் வெளியூர்ல இருந்து வந்திருக்கு, உள்ளூர் இல்ல.
நான் வச்சுக்க வச்சுக்க.
வேணாம் முதலாளி.
வேணாமா? சரி விடு. ஆமா, கிழவிக்கு தெரியாம எப்படி இப்படி கொண்டாந்த?
கைவசம் கதை இருக்குங்களே, இங்க பாருங்க.
அவுத்து விடு. என்னடா வெள்ளை வெள்ளையா வெளியே வருது?
வெள்ளை இல்ல முதலாளியே, அவ்வளவு மூளை.
மூளை எப்படி வெளியே வந்தது?
உங்களுக்காக சுட சுட கோழியை வறுத்து கொண்டாந்தனா அப்ப பார்த்து அம்மா வந்துட்டாங்க. கப்புன்னு தலையில வச்சு தொப்பி முடிட்டேன். அந்த நேரம் பார்த்து லட்சுமி அம்மா நாயோட வந்துட்டாங்க. நாய் கோழியை பார்த்துருச்சு. நாய் குலைக்க நான் மிரல, நாய் குலைக்க நான் மிரல, நாய் குலைக்க.
இனிமே நாய்கிட்ட போகாதே, கடிச்சிடும். யாராவது வராங்களா பாத்துக்க. கர்மம்.
Gilbert John,
Yes sir. Your coffee.
வையே, நம்ம சம்பந்தி வீட்டுல இருந்து தபால் வந்திருக்குப்பா.
சம்மந்தி யாரு? தமயந்தி அக்காவா?
பானுமதி அம்மா நம்ம சரஸ்வதியை கல்யாணம் பண்ணி கொடுத்தோமே, அந்த வீட்டுல இருந்து உனக்கு தபால் வந்திருக்கு.
ஓஹோ, என்ன பாக்குறீங்க? படிங்க.
படிச்சு தாயா விஷயத்தை சொல்றேன். என் சம்பந்தி வீட்டுல இருக்கிற சமயக்காரன் சரியில்லையா, உப்பு காரத்தை எல்லாம் அதிகமா கொட்டிடுறானா. நம்ம பொண்ணு சரஸ்வதி உன்னை சிபாரிசு பண்ணிருக்கு. கொஞ்ச நாளைக்கு அங்க போயிட்டு வாயேன்.
ஆமா, அங்க நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்களா?
என்னை விட பெரிய இடம், நிறைய டிப்ஸ் கிடைக்கும்.
ஆமா, நான் இங்க இருந்து அங்க போயிட்டா என் ஆட்டோ அக்கௌண்ட்ஸ் எல்லாம் யார் பாத்துப்பா? நீங்க ஒண்ணு செய்யுங்க, நீங்க சும்மா தானே இருக்கீங்க,
என்ன ஆட்டோ ஓட்ட சொல்றியா?
உங்களுக்கு லைசன்ஸ் கிடையாது. டெய்லி ஆட்டோ அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்து போஸ்டர்ல அனுப்புங்க, நான் அங்க செக் பண்ணிக்கிறேன்.
ஓஹோ, பாத்து. இது என்னது?
My travelling expense and my beta.
நீ கேப்பேன்னு எனக்கு தெரியும். இந்தா போ.
முதலாளி,
என்னையா
நான் முதலாளியா பார்க்க வரல, ஒரு வக்கீலா பார்க்க வந்திருக்கேன்.
என்ன அப்படியா? உட்காருங்க. கூல்ட்ரிங்க்ஸ் வேண்டாமா? வேண்டாமா? சொல்லு.
நீங்க இது வரைக்கும் கோர்ட்டுக்கே போனதில்ல இல்ல?
அது யோ, ஒன்னே யாரையா கேட்டாங்க?
சத்தியமா போகல போகல.
ஏன் கத்துற? இல்ல சொல்லு.
ஒரு கேஸ் விஷயமா வந்திருக்கேன்.
ஏசா ஐயா, ஜாலி ஜாலி. சிகரெட் நீ எடுத்துக்கய்யா. ஒரு நிமிஷம் இரு, தயார் பண்ணிக்கிறேன். I am sorry, வெளில எடுத்து ரொம்ப நாள் ஆச்சா. அதான் என்ன கேஸ்?
கொலை கேஸ்.
கொலை கேஸா? இது வேற சமயத்துல உள்ள போக மாட்டேங்குது. நீ சொல்லு.
வெளியே வாங்க சொல்றேன்.
யோ, நான் வரையா? கேஸ் சொல்லு.
எல்லாரும் கொலை பண்ணிட்டு தான் வக்கீல்ட்ட வருவாங்க. நான் கொலை பண்றதுக்கு முன்னாடி வந்திருக்கேன்.
ஆமா, எங்க கொல்ல போற?
உங்க வீட்டுலதான்.
எங்க வீட்லயா? யார், என் தம்பி ஜெகனா? வெட்டிடு, பயங்கரமா பிளாக்மெயில் பண்றான்யா.
இல்ல, கில்பர்ட் ஜான.
ரெண்டு பேரையா கொல்ல போற?
அவனுக்கு தான் ரெண்டு பேருமே.
யாரு தாடி வச்சிருப்பானே அவனா? நல்ல பையனாச்சே அவன்.
உங்களுக்கு வேணா அவன் நல்லவனா இருக்கணும், எனக்கு கெட்டவன்.
அவன் என்னையா பண்ணா?
அவன் செஞ்சது ஒன்னா ரெண்டா? முதல்ல என் மோதிரத்தை கலட்டினா பொறுத்துக்கிட்டேன். ரெண்டாவது என் சட்டையை கலட்டினா பொறுத்துக்கிட்டேன். மூணாவது என் காதலிய.
ரைட்டானா?
ஆமா, பொறுக்க முடியல, உஞ்சி எழுந்துட்டேன். அவனை கொலை பண்ணணும், ஒரு ஐடியா கொடுங்க.
இந்த அறிவாளல ஒரே வெட்டா வெட்டிடு, செத்துருவான்.
அது எங்களுக்கு தெரியும் எப்படி வெட்டணும்.
நீ தூங்கும் போது அவனை வெட்டிடு.
சரி, நான் தூங்கும்போது எப்படி கொல்ல முடியும்?
யோ, அவன் தூங்கும் போது நீ அவனை வெட்டிடியா?
அதுதான் எப்படி?
இப்படி பண்ண எப்படி?
எப்படி?
மிஸ்டர் ஜிலோ, எனக்கு இந்த ஏழை பணக்காரன், பெரியவன் சின்னவன் வித்தியாசமே கிடையாது. இந்த நாட்டை 2 நாளைக்கு என்கிட்ட ஒப்படைங்க, சரி பண்ணு. இருக்கிறவன் இல்லாதவன் கொடுக்கணும், இல்லாதவன் இருக்கிறவன் கொடுக்கணும். இப்போ உங்ககிட்ட ரம் இல்ல, நான் கொடுக்குறேன். அடி அடிங்க அடிங்க மிஸ்டர் ஜிலோ. அதுக்குள்ள நானும் கப்புன்னு அடிச்சிட்டேன். மிஸ்டர் ஜிலோ, குளிருக்கு கிக்க இறங்கிறதுக்குள்ள சீக்கிரம் போய் படுத்துருவோம். Good night, good night. Jilo, stop it Jilo, stop it. இன்னைக்கு உங்க பர்த்டே ஜிலோ, இன்னைக்கு உங்க பர்த்டே. அங்க முதலாளி பசங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க போட்டுக்க துணி கூட இல்லாம நாய் மாதிரி லோ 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 லோன்னு சுத்திக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு சேஞ்ச். என் இடத்துல நீங்க படுங்க, உன் இடத்துல நான் படுக்கிறேன். Okay, happy birthday to Jilo, happy birthday to Jilo. படுங்க ஜிலோ, பிடிவாதம் பண்ணாதீங்க, படுங்க. இந்த இடத்துல கண்ட கண்ட கனவெல்லாம் வரும், படுங்க. Okay, have a sweet dream. Good night mister Jilo. என்ன ஒரு வாசனையான நல்ல கனவா வரும்.
வக்கீலையா என்ன சொன்னாரு? முதல்ல நாய் வாயை அடைக்க சொன்னாரு. அடைக்கிறேன். ஜிலு ஜிலு, குலைக்காத, ஊத்துற குடி. அட வாங்கிருச்சியா?
பிரியாணி வாங்கிட்டு வந்தியா?
அட முடியாச்சு, நாளைக்கு வாங்கி தரேன். அட தண்ணி போட்டா பேசுதியா? இருக்கிற ஒரே சாட்சி நாய் கதையை முடிச்சுட்டேன். இன்னும் 4 நாளைக்கு நீ எந்திரிக்கவே மாட்டேன். அந்த கில்பட் ஜான எங்க?
பிறந்த நாளே பெட்ல படுத்திருக்கான்.
பிறந்த நாளா? இல்ல, அவன் இறந்த நாள். இன்னைக்கே அவன் கதையை முடிச்சிடுறேன். காட்டி கொடுத்த கருங்காலி தூங்குறியா? இதுதான் உனக்கு கடைசி தூக்கம். ஐயோ ஐயோ ஐயோ, நாயா மாதிரி கடிக்கிறானே. ஐயோ, காப்பாத்துங்க.
ரெண்டு கண்ணும் தெரியலையா?
எனக்கு நெற்றி கண்ணே தெரியலையா?
யோ, சண்டை போட்டீங்கன்னா சங்கத்துல சொல்லிடுவேன்.
உங்க புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும் சாமி.
இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு. இந்தா வச்சுக்க.
நீங்க எப்போ இளமையா இருக்கணும்னா 25 ரூபா போடுங்கய்யா.
இவரை பத்தியா? இந்த 5
குடுக்காதீங்க. இந்த குரலை எங்க கேட்ட மாதிரி இல்ல.
பள்ளு நீயா?
கில்பர்ட், உங்களுக்கா இந்த நிலைமை?
ஆமா, கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி, ஆட்டோ ரிக்ஷா கொடுத்தவனே எடுத்துக்கிட்டாண்டி.
பெரிய தங்க புதுமை ஹீரோ காதல் பறி போச்சு பாடுறாரு.
கண்ணாடி போட்டுக்கிறான் இவன் யாரு?
என்ன தெரியல? நான் தான்டா படிக்காத மாதிரி ரங்க. ஏண்டா அன்னைக்கு என் வேலைக்கே உழ வச்சில்ல, இன்னைக்கு உன்னை நடுத்தரு கொண்டாந்துட்டேன்.
கவர்மெண்ட் ஏமாத்தி இன்கம் டாக்ஸ் கட்டாம இருந்தில்ல, அதை நாங்க தான் காட்டி கொடுத்தோம்.
அடி பாவி வள்ளு, என்ன காட்டி கொடுத்தியே, நீ நல்லா இருப்பியா?
நாங்க நல்லா தான் இருக்கிறோம். உன்னை காட்டி கொடுத்ததுனால எங்களுக்கு கவர்மெண்ட்ல பரிசு கொடுத்தாங்க. அந்த பணத்துல ஓ ஆட்டாவே நாங்க இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கிக்கிட்டோம்.
வாங்கினாட்டம் உங்க கையிலையா? முருகா,
ஏன்டா முருகனை கூப்பிடுற? அவர்கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன். அவர் தான் 10 ரூபா கொடுக்க சொன்னாரு.
எனக்கா?
உனக்கு இல்லடா, ஒப்ப 7 மலை துண்டு இல்லாம தர்றானே, அவனுக்கு துண்டு வாங்கி கொடுக்க சொன்னாரு.
முருகருக்கே என் குடும்ப விவகாரம் தெரிஞ்சு போச்சா?
ஆமா, பெரிய ராஜா பரம்பரை.
வள், இப்ப எங்க போறீங்க?
ஊருக்கு போறோம்.
எந்த ஊருக்கு?
நம்ம ஊருக்கு தான். ஏண்டா கோழி பண்ண வைக்கணும்னு சொன்னமே, ஞாபகம் இருக்கா?
ஆமா.
நேர ஊருக்கு போய் கோழி பண்ண வைக்க போறேன்.
அப்ப நானு
ஒத்த கண்ணை கழட்டி வச்சு உழைச்சு சம்பாதி, ஊரை ஏமாத்தாத.
அத நீ சொல்ற. வள், இவன் கிட்ட சொல்லி ஒரு 10 ரூபா வாங்கி கூட.
ரொம்ப தென்னாவட்டா பேசுறான் பாவம். ஒரு 5 ரூபா கொடுத்துருங்க.
பழைய பாசமா இந்தா தொலை.
சகோதரா, அண்ணா, நாம ரெண்டு பேரும் இப்போ கடைசியா பிரிய போறோம்.
என்ன?
ஒரு தடையாவது உன் கைய கூட.
நான் என்ன இழிச்ச வயனா? வேற எவனாவது வருவான், அவன்கிட்ட வாங்கிக்க. கொன்னுடுவேன் கொன்னு. இந்த அப்படி
யாரை நம்பி நான் பிறந்த? போங்கடா போங்க.
டிரைவர் இவ்வளோ வண்டியில ஏத்து. Come on, follow me.